ரிஷபம், துலாம் அவரது ஆட்சி வீடுகள். மீனத்திலே குருவின் வீடான மீனத்திலே உச்சம் பெறுவார். சுக்கிரனுக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னா புதனும் சனியும். அப்ப புதனினுடைய வீடுகளான மிதுனம் கன்னிக்கும் மகர கும்பத்திற்கும் இவர் நன்மையை செய்வார். ஏன்னா நண்பர் இல்லையா? 12 லக்னத்திற்கும் சுக்கிரன் நன்மையை செய்வார். சுக்கிரன் நல்லதை செய்யறதுனால தான் ஒருவருக்கு மனைவி அமைகிறது, வீடு வாகனம் அமைகிறது, சுகபோகங்களை அனுபவிக்க முடிகிறது. அப்ப எல்லோருக்குமே சுக்கிரன் ஏதோ ஒரு விதத்துல நன்மையை செய்கிறார். ஆனா அந்த நன்மை அதிகமாக இருக்கிறதா குறைவாக இருக்கிறதா அப்படின்றதா ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சுக்கிரன் இருக்கின்ற இடங்களை பொறுத்து. எல்லா லக்கணங்களுக்கும் சுக்கிரன் யோகத்தை தருவார். சுக்கிரன் யோகத்தை தந்தா தான் ஒருவர் இந்த லௌகீக வாழ்க்கையில் இருக்க முடியும். எல்லாரது ஜாதகத்திலையும் சுக்கிரன் நல்லா இருக்கிறார். ஏதோ ஒரு விதத்துல சுக்கிரன் காரகத்துவத்தை எல்லோருமே